எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் எண்ணும் எழுதும் காணொலியில் வாழ்வியல் கணக்குகளில் பெருக்கல் மற்றும் வகுத்தல கலந்துரையாடல் மூலம் மாணவர்கள் எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போமா வணக்கம் குழந்தைகளா எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கு உங்களுக்கு ஏற்கனவே லிட்டர் மில்லி லிட்டர் அளவுகள் பற்றிலாம் தெரியும் அப்படி தானே லிட்டர் அளவை ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்கள் அதை மில்லி லிட்டராக மாற்றி சொல்லணும் சரியா அதே மாதிரி இவங்க லிட்டர் சொன்னாங்கன்னா நீங்க என்ன செய்யணும் மில்லி லிட்டரா மாத்தணும் சூப்பர் மில்லி லிட்டர் அளவு சொன்னாங்கன்னா மாத்தலாமா ரெடியா ஓகேமா இந்த குரூப்ல இருந்து யார் சொல்றீங்க ஆ மதிமிதா சொல்லுமா ஏதாச்சும் ஒரு அளவை சொல்லு ஐந்து லிட்டர் இதை மில்லி லிட்டரா மாத்தி சொல்லுங்க பாப்போம் யார் சொல்றீங்க அல்சிபா சொல்லுங்க அல்சிபா சொன்னது கரெக்டா சூப்பர் அல்சிபா கிளாப் பண்ணுங்க இப்போ இந்த குரூப்ல இருந்து யார் சொல்றீங்க தட்சிதா சொல்லுங்கமா யார் சொல்றீங்க இங்க ரக்ஷனா சொல்லுங்கமா ரக்ஷனா சொன்னது கரெக்டா சூப்பர் கிளாப் பண்ணிடுங்க ஓகேமா அடுத்து இந்த குரூப் ரெடியா இருக்கீங்களா ஓகேமா யார் கேட்க போறீங்க

அந்த படத்தை பின்புறமா வாழ்க்கை கணக்கு இருக்கும் ஓகேவா நீங்க என்ன பண்ணணும்னா அந்த கணக்கு பெருக்கலா வகுத்தலான்றதை கண்டுபிடிச்சு இந்த அட்டையில செய்யணும் ஓகேவா இப்ப உதாரணத்துக்கு ரக்ஷிதா ஒரு பெண் வச்சிருக்கா ஓகேவா ஒரு பெண்ணோட விலை முப்பத்து ஐந்து எவ்வளோ நான்கு பெண்ணோட விலையை கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்

ரூபாய்ல ரூபாயில சொல்லும் போது அது பெருக்கலா வகுத்தலான்றத கண்டுபிடிச்சு சொன்னீங்க அப்படிதானே ஓகேமா இங்க வாழ்க்கை சூழலோடு தொடர்புடைய கணக்கு எப்படி இருக்கணும்னா லிட்டர் மில்லி லிட்டர் அளவில் இருக்கும் எப்படி இருக்கும் லிட்டர் மில்லி லிட்டர் அளவில் இருக்கும் ஓகேவா நீங்க அது பெருக்கலா வகுத்தலான்றத கண்டுபிடிச்சு செய்ய போறீங்க ரெடியா ஸ்டார்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் கணக்கு நல்லா படிச்சு பாருங்க நல்லா படிச்சு பாருங்க பெருக்கலா வகுத்தலான்ற கண்டுபிடிக்க முடியலனா மிஸ் கேளுங்க படிச்சு பாத்துட்டீங்களா உங்க கிட்ட கொடுத்த கணக்கு பெருக்கலா வகுத்தலா சூப்பர்மா வெரி குட் படிச்சு பாத்துட்டீங்களா பெருக்கலா வகுத்தலா உங்க கிட்ட பெருக்கல் வெரி குட் பெருக்கலா வகுத்தலா ஓகே கணக்க செய்ய பாப்போம் லிட்டரை எங்க போடணும் மில்லி லிட்டர் எங்க போடணும்னு கவனமா போடுங்க எப்படிம்மா வகுத்தல்னு கண்டுபிடிச்சீங்க பானையில இருக்கு மோரோட அளவு கொடுத்துட்டாங்க ஓகே நாலு பேருக்கு சமமா பிடிச்சு கொடுக்க சொல்லிருந்தாங்க மிஸ் அதனால நாங்க வந்துட்டு வகுத்தல்னு சொல்லி கண்டுபிடிச்சோம் சூப்பர்மா வெரி குட் வெரி குட் நாலு பேருக்கு சமமா பிடிச்சு கொடுக்கறனால வகுத்தல்னு கண்டுபிடிச்சிட்டீங்க சூப்பர் செய்யுங்க செய்யுங்க எல்லாம் ரொம்ப அழகா செய்றீங்க வெரி குட் சூப்பர்மா மா கரெக்ட்டா செய்றீங்க சூப்பர்மா மா எல்லாம் ரொம்ப அழகா செய்றீங்க வெரி குட் ஷகினா எப்படிம்மா பெருக்கல்னு கண்டுபிடிச்சீங்க ஒரு கொள்களை கொள்கை கேட்டு அதனால பண்ணுங்க உங்களுக்கு வாழ்க்கை கணக்குல பெருக்கல் கணக்கு எது வகுத்தல் கணக்கு எதுன்னு கண்டுபிடிக்க தெரியுது அப்படிதானே சூப்பர்மா இப்ப நம்ம பயிற்சி புக் செய்யலாமா பயிற்சி புக் எடுங்க பயிற்சி புக் எடுத்தாச்சா ஸ்டார்ட் பண்ணுங்க பாப்போம் லிட்டர் மில்லி லிட்டர் அளவை பாருங்க பெருக்கணுமா வகுக்கணுமான்றதை கவனிச்சு செய்யுங்க சரியா நான்கு பொருளோட அளவு கொடுத்துருக்காங்க இல்லை ஒரு பொருளோட அளவு கண்டுபிடிக்கணும் என்ன செய்வீங்க வகுக்கணும் சூப்பர் சூப்பர்மா செய்ய பாப்போம் ஏதோ டவுட்னா கேளுங்க ஓகேவா ஒரு அளவு கொடுத்துருக்காங்க மீதி அளவு என்ன செய்யணும் வரைஞ்சி கூட்டணும் சரியா இது செய்யாத கரெக்டா பார்த்து செய்யுங்க போயிட்டு இதே மாதிரி வாழ்க்கை கணக்கு உருவாக்கி பெருக்கல்ல ஒரு கணக்கும் வகுத்தல்ல ஒரு கணக்கும் வர மாதிரி சூப்பர்மா காணொலியோட தொடக்கத்தில் லிட்டர் மில்லி லிட்டர் அளவுகளை மாணவர்கள் மாற்றி மாற்றி கூறியது கற்றலுக்கு ஆர்வமூட்டும் விதமாக இருந்தது மேலும் பட அட்டையில் உள்ள வாழ்வியல் கணக்க பெருக்கலா வகுத்தலா என கண்டறிந்து மாணவர்கள் செய்தது கற்றலை எளிமைப்படுத்தும் விதமாயிருந்தது போன்ற வாழ்வியல் கணக்குகளானது மாணவர்களுக்கு கொள்ளளவு தொடர்பான கருத்துகளில் நன்கு புரிதலை ஏற்படுத்தும் தானே